அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவம் இயல் 2. அதில் பார்த்தீங்கன்னா கவிதை பேழை இயல் 2 ஆசாரக்கோவை அப்படின்னு சொல்லக்கூடிய செய்யுளை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த செய்யுளை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நுழையும் முன் சொல்லி ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நல்ல ஒழுக்கமே நல்ல மனிதர்களை உருவாக்கும். நாம் ஒழுக்க நெறிகளை அறிந்தால்தான் அவற்றை பின்பற்றி நல்வாழ்வு வாழ முடியும். இந்த நோக்கத்திற்காகவே நம் முன்னோர் அறநூல்களை படைத்தனர். நாம் பின்பற்ற வேண்டிய நற்பண்புகளை அறநூல்கள் விளக்குகின்றன. அவற்றை அறிவோம் வாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நுழையும் முன்ல கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செயல் கொடுத்துருக்காங்க. நன்றி அறிதல் புறவுடைமை இன்சொல்லோடு இன்னாத எவ்வுயிருக்கும் செய்யாமை கல்வியோடு ஒப்புரவு ஆற்ற அறிதல் அறிவுடைமை நல்லினத்தாரோடு நட்டல் இவை எட்டும் சொல்லிய ஆசார வித்து அப்படின்னு சொல்லிட்டு பெருவாயின் முள்ளியார் வந்து சொல்றாரு. ஓகேங்களா? ஆசார கோவைன்னு சொல்லக்கூடிய இந்த நூலை எழுந்து யாருன்னு பாத்தீங்கன்னா பெருவாயின் முள்ளியார் அவர் வந்து எழுதியிருக்காரு. ஓகேங்களா? இந்த ஆசார கோவைன்னு சொல்லக்கூடியது பாத்தீங்கன்னா 17 கீழ்கணக்கு நூல்கள்ல ஒன்று. ஓகேங்களா? அதுல பாத்தீங்கன்னா இந்த ஆசார கோவைன்னு சொல்லக்கூடியது வந்து ஒரு அறநூல். ஓகேங்களா? இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கீழே வந்து பாத்தீங்கன்னா சொல்லும் பொருளும் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதை பத்தி பார்க்கலாம். நன்றி அடைதல்னா பிறர் செய்த உதவியை மறவாமை, ஒப்புரவுனா எல்லாரையும் சமமாக பேணுதல், நட்டல்னா நட்பு கொள்ளுதல் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பொருள். ஓகேங்களா? இந்த சொல்லும் பொருள் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுல இருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? பாடலின் பொருள்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதை படிக்கிறேன் கேளுங்க. பிறர் செய்த உதவியை மறவாதிருத்தல், பிறர் செய்யும் தீமைகளை பொறுத்து கொள்ளுதல், இனிய சொற்களை பேசுதல், எவ்வுயிருக்கும் துன்பம் செய்யாதிருத்தல், கல்வி அறிவு பெறுதல், எல்லாரையும் சமமாக பேணுதல், அறிவுடையவராயிருத்தல், நற்பண்புகள் உடையவரோடு நட்பு கொள்ளுதல் ஆகிய எட்டும் நல்லொழுக்கத்தை விதைக்கும் விதைகள் ஆகும் அப்படின்னு சொல்லி இங்க கொடுத்திருக்காங்க. நூல்வெளி கொடுத்திருக்காங்க. ஆசார கோவையினுடைய ஆசிரியர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா பெருவாயின் முள்ளியார் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. இவர் பிறந்த ஊர் வந்து கயத்தூர்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. இதை வந்து வேற மாதிரி எப்படி சொல்லுவாங்கன்னு பாத்தீங்கன்னா வன் கயத்தூர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? கயத்தூர்னு சொல்லக்கூடிய ஊரை வந்து பாத்தீங்கன்னா வேற மாதிரி எப்படி சொல்லுவாங்கன்னு பாத்தீங்கன்னா வன் கயத்தூர் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. ஓகேங்களா? இதை நீங்க நோட் பண்ணி வச்சுக்கணும். ஆப்ஷன்ல வந்து வெறும் கயத்தூர்னு கொடுத்தாங்கன்னா பிரச்சனை இல்லை. வன் கயத்தூர்னு கொடுத்தாங்கன்னா அப்போ நீங்க வந்து என்னடா இது வன் கயத்தூர் நம்ம படிக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு வரக்கூடாது. வன் கயத்தூர்னாலும் கயத்தூர்னாலும் ரெண்டுமே ஒண்ணுதான். ஓகேங்களா? இது வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு.
ஆசாரக்கோவை என்பதற்கு நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு என்பது பொருள். இந்நூல் 17 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இந்நூல் 100 வெண்பாக்களை கொண்டது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேங்களா? 17 கீழ்கணக்கு நூல்கள் மொத்தம் எத்தனை இருக்குன்னு பாத்தீங்கன்னா 18. ஓகேங்களா? 18 தான் வந்து 17 அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேங்களா? இந்த 18 நூல்கள்ல 11 வந்து பாத்தீங்கன்னா அறநூல்கள். ஓகேங்களா? 11 வந்து அறநூல்கள், 6 வந்து பாத்தீங்கன்னா அகநூல்கள், ஒரே ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா புறநூல்கள். ஓகேங்களா? இந்த 18 நூல்களை வந்து 17 கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? இதுல பாத்தீங்கன்னா இந்த ஆசார கோவைன்னு சொல்லக்கூடியது பாத்தீங்கன்னா அறநூல்கள்ல தான் வரும். ஓகேங்களா? இந்த அறநூல்களை வந்து நீதி நூல்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது வந்து நமக்கு ஏதாவது ஒரு நீதியை வந்து சொல்லும். ஓகேங்களா? இதை நீங்க படிச்சீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு நீதியை வந்து வலியுறுத்தி சொல்லும். அதனால்தான் வந்து இதை பாத்தீங்கன்னா அறநூல்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? இப்ப பாத்தீங்கன்னா கற்பவை கற்றபின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அது நமக்கு தேவையில்லை. அடுத்ததா பாத்தீங்கன்னா மதிப்பீடுன்னு சொல்லி ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா பிறரிடம் நான் இன்சொல் பேசுவேன், அதுக்கு ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா இன்சொல். ஓகேங்களா? பிறரிடம் நான் டேஷ் பேசுவேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கான ஆன்சர் வந்து இன்சோல், நெடில் ஆ அதற்கான ஆன்சர். ஓகேங்களா? நான் ஸ்டார்டிங்லேயே ஆன்சர் சொல்லிட்டேன், சாரி. பிறர் நமக்கு செய்யும் தீங்கை பொறுத்து கொள்வது பொறை ஆகும், நெடில் ஈ இதற்கான ஆன்சர். ஓகேங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா அறிவு கூட்டல் உடைமை என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் பாத்தீங்கன்னா குறில் ஆ அறிவுடைமை. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இவை கூட்டல் எட்டும் என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் பாத்தீங்கன்னா இதுக்கு ஆன்சர் வந்து நெடில் ஆ இவை எட்டும். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி அறிதல் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பாத்தீங்கன்னா நன்றி கூட்டல் அறிதல், நெடில் ஆ இதற்கான ஆன்சர். நோட் பண்ணிக்கோங்க. பொறையுடைமை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பாத்தீங்கன்னா ஆன்சர் வந்து பொறை கூட்டல் உடைமை, நெடில் ஈ இதற்கான ஆன்சர். நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா குருவினா கொடுத்திருக்காங்க. எந்த உயிருக்கும் செய்யக்கூடாதது எது? நாம் யாருடன் நட்பு கொள்ள வேண்டும்? சிறுவினா ஆசாரக்கோவை கூறும் 8 வித்துக்கள் யாவை? சிந்தனை வினா உங்கள் நண்பரிடம் உங்களுக்கு பிடித்த பண்புகளை பட்டியலிடுக அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. நல்ல ஒழுக்கங்களை வித்து என கூறுவதின் காரணத்தை சிந்தித்து எழுதுக அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேங்களா? இங்க வித்துன்னு ஒரு வார்த்தை கொடுத்திருக்காங்க. இந்த வித்துன்னு சொல்லக்கூடியதுக்கு பாத்தீங்கன்னா என்ன மீனிங்னு பாத்தீங்கன்னா விதைன்னு சொல்லக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா மீனிங். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா மாமலை போற்றுறதும் மாமலை போற்றுறதும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு செய்யுள பார்த்தோம் 6ஆம் வகுப்பு முதல் பருவம் இயல் 1ல. அதுல பாத்தீங்கன்னா சென்னின்னு சொல்லி ஒரு வார்த்தையை மென்ஷன் பண்ணியிருப்பாங்க.
ஓகேங்களா? சென்னின்னு சொல்லி ஒரு வார்த்தையை மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த சென்னின்னு சொல்லக்கூடியதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா உச்சி. ஓகேங்களா? இது வந்து எந்த அரசரை வந்து குறிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சோழ அரசரை வந்து குறிக்குது. ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இளங்கோவடிகள் வந்து பார்த்தீங்கன்னா சேர மரபை சேர்ந்தவர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா சோழரை பத்தி அந்த மாமலை போற்றதும் மாமலை போற்றதும் அந்த செய்யுள வந்து பாடியிருப்பாரு. அதுல சென்னின்னு சொல்லக்கூடியது வந்து யாரை குறிக்கும்னு பார்த்தீங்கன்னா சோழ மன்னர்களை வந்து குறிக்கும். இது ஒரு கூடுதல் தகவல். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை வந்து கமெண்ட் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போதான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலான்னு இருக்கேன். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்குன்னு நம்புறேன், புரிஞ்சிருக்குன்னு நம்புறேன். நன்றி, வணக்கம்.